ஏ எனக்கு இந்த பெயிண்ட். நம்ம இப்போ beach பார்க்க போறோம், வா ஓடியா. ஏய் மான்னே, எங்கடா வந்திருக்கோம்?
நாங்கள் வந்து பீச்சுக்கு வந்திருக்கோம்.
பீச்சுக்கு வந்திருக்கோம்.
அதனால இது ஆல்ரெடி பதிஞ்சிருச்சு. ஆ ஆ ஆ.
இந்த இதாண்டா உப்பளம். இந்த காயத்ரி video. இப்போ நாங்கள் வந்து ஹார்பர் பீச்சில் இருந்து முத்துநகர் பீச்சுக்கு போய்கிட்டு இருக்கோம். இந்த பீச்சில் நல்லா விளாண்டுட்டு. ஏனே சிரிக்கிறீங்க? video எடுக்கிறனாலயா? ஹாய், நான் லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருந்திருப்பேன், நாங்கள் வந்து இந்த function ஐ முடிச்சுட்டு நேராக வந்து என்னோடய நாத்தனார் வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி. அந்த vlog தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. video ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கணேஷ் வந்து இங்கே ஃப்ரூட்ஸ் கொஞ்சோண்டு வாங்கிக்கிட்டு இருக்கார். உள்ளே இருக்கார். அந்த பக்கத்தில் ஒரு கடை இருக்கா, அந்த கடைக்குள்ளே இருக்கார். எங்கே இருக்காருன்னு தெரியல, உள்ளக்க பதுங்கி இருக்கார் போல.
அந்த
கௌதம் அப்பா மாதிரி ஒரு ட்ரெஸ் போட்டிருக்கா.
அந்த இந்த டாபுள் இது ஒரு லைட் புக் வாங்கினேம்மா.
ஆ ஆ சரி, நம்ம இப்போ யார் வீட்டுக்கு போகிறோம் சொல்லு.
கண்ணு வீட்டுக்கு போவாரு.
நீ சொல்லு முதல்ல, அப்படி பண்ணாத போ. நான் video எடுத்துட்டு இருக்கேன், என்ன சொல்லு, கரெக்டாக சொல்லு. நீ ஃபஸ்ட்டு சொல்லு, கரெக்டாக சொல்லு. நீ ஃபஸ்ட்டு சொல்லுன்னே. நீ சொல்லு, யார் வீட்டுக்கு போகிறோம்?
அங்க போறேன்.
சரி, யார் வீட்டுக்கு போகிறோன்னு சொல்லு, அப்போதான் அங்கிட்ட இறக்கி விடுவேன்.
லட்சுமி வீட்டுக்கு.
லட்சுமி வீட்டில் யார் யார் இருக்கா?
வசினி, தேவன் மாமா,
ஆ,
வசினி, லட்சுமி.
லட்சுமி பார்க்க போகிறோமா? லட்சுமி பிடிக்குமா உனக்கு? இந்த வர்ஷினி பிடிக்குமா? ஜெயந்தன் மாமா பிடிக்குமா?
தேந்தன் மாமா, வசினி அக்கா, லட்சுமி அத்தை.
ஆ ஆ ஆ
சொல்லுதே.
சரி. இந்த ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற கடையில் தான் கணேஷ் வந்து ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு இருக்காரு.
பயமா இருக்கு, பயமா பயமா இருக்கு, பயமா இருக்கு, பயமா.
இங்கே பாரு நீ என்னைய. இந்த பையன் வந்து ரொம்ப ரொம்ப வந்து விளையாட்டு ஜாமான்லாம் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்திருக்கியா. இங்கே பாருங்க, விளையாண்டுக்கிட்டே வருவானா. அங்கே புளியை வந்து அங்கனே படுக்க வச்சிட்டியான், காலையில் படுக்க வச்சியான். இன்னும் அது அங்கேயே தூங்கிட்டு கிடக்கு. ஹரிஸ் பாரு, பாரு, உன்னோட ஹேர் ஸ்டைல் காட்டு. நேற்று போய் முடி வெட்டிட்டு வந்தில்ல, முடி வெட்டின மாதிரியே தெரியல. இங்க காட்டுறா ஃபஸ்ட்டு. உங்கள் அப்பா நல்லாவே வெட்டிட்டு வரவே இல்லை, அப்படியே இருக்கு. இந்த சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஹேர் ஸ்டைல் செம்மையாக இருக்குது, அழகாக இருக்குது.
அம்மா அது என்ன?
இந்த கோடெல்லாம் போட்டிருக்காரு. எதையும் தொடாதங்கிட்டு வான்னே, எதையும் தொடாதங்கிட்டு அடிச்சு புடுவேன் சாய்கரிசு.
அது
உட்காரு சாய்கரிசு. ஏன் ரொம்ப டயர்டாயிருச்சோ சாய்கரிசு உனக்கு? எங்க நீ பாரு, ஒரு வாட்டி, ஒரு வாட்டி பாரு. ரொம்ப டயர்டாயிருச்சோ? டயர்டாகி படுத்து கிடக்கிற மாதிரி தெரியுதே.
கூட்டுடன் காடு, கூற்றங்காடு.
நான் video எடுத்துகிட்டு வந்தேன்ல, என்னுடைய முதல் நாத்தனார் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல.
கேவலமா இருந்துச்சு வீடுன்னு சொல்லிட்டு.
எங்கள் அண்ணி வீட்டுக்கு வந்தாச்சு. சாயரிஸ் என்ன செய்கிறாரு பாருங்க. எங்கே வந்துட்டலா? லட்சுமி வீட்டுக்கு. இப்போ நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? ஏய் பார்த்து சொல்லு, என்ன பார்த்துக்கிட்டு இருந்த? இப்போ சிஸ்டம் பார்த்துக்கிட்டு இருந்தியா? சரி போய் பாரு, போய் பாருங்க.
சவுண்டு கேட்கும்.
எங்க கேட்கவே இல்லைங்க.
இவனை video எடுத்துச்சு.
எங்க சவுண்டு கேட்கல?
சவுண்டு தெரியும்.
என்ன சார் பாரு, ஹாய் சொல்லு.
Hi friend, hi.
ஏ எனக்கு இந்த பெயிண்டிங் நல்லா பிடிச்சிருக்குடி, ரொம்ப நல்லா இருக்குல்ல. இது மாதிரி நம்மளும் அடிப்போமாடா? ஏண்டா கண்கண். ஏ இன்னொன்று இருந்துச்சு, அது எங்கே இருக்குது? இன்னொரு பெயிண்ட் நான் இதில் video காலில் பார்த்தேனே. இது இது இல்லை, அந்த ஒன்று ஒரு பொம்மை ஒட்டியிருந்தாங்கல்ல, இது மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டுவோம், வால் ஸ்டிக்கர் ஒட்டணும்.
இன்னொன்று ஒர்க்கே ஆக மாட்டேங்குது, டூப்ளிகேட் தெரியுமா?
இது வந்து சாயரிசும் இது நானும். சரியா வர்ஷினி?
டெஸ்ட் மோடு கொடுத்தாலும் ஒர்க் ஆக மாட்டேங்குது.
ஏ செருப்பு போடலடா ஹரிசுக்கு.
அப்ப என்ன நீ சொல்லிருக்கலாம்ல.
அவன் செருப்பு கையில வச்சுட்டான்.
யாரு?
அவன் கையில வச்சுட்டான்.
வரிசை கையில வச்சு
ஆ சரி சரி, வெரி குட் வர்ஷினி. வர்ஷினி
என்ன இதை போட்டு
சரி லட்சுமி யாரு?
ஏ வாங்க,
இல்ல அவனை தூக்கி வா லட்சுமி, அவன் ஓடிடுவான்.
ஏ சாயரி வா வா வாடா வாடா, ஒரே ஜாலியா அடிக்கிட்டு இருக்கையடா நீ.
இலை வா
வா வா, நம்ம இப்ப beach பார்க்க போறோம், வா ஓடியா.
வா.
ஏய் வாண்ணே,
இந்த மாமா அப்படி
மாமா, நந்தன் மாமா, பாப்பா
இப்ப
அப்படியே பேச்ச மாத்திருவியா?
ஓ சொல்லப்பா. வேற
அவ்வளவுதான்.
சரணா
சரவணாவா? சரி,
இதுல போறப்பா.
அதுல வேணாமாப்பா.
வேற பாரு.
நீ சுவேத்தியான்ல.
இங்கே நம்ம தான் கடலுக்கு போகிறோம் பாரி, கடல் பார்க்க போகிறோம்.
இந்த இதாண்டா உப்பளம். இந்த காயத்ரி video எடுக்கலையே, தூங்கிடுச்சு.
நான் எடுத்துட்டு இருக்கேன் அவங்க வேலைய. உப்பளம்.
காயத்ரி தூங்குது. காயத்ரி தூங்கிடுச்சு. சரி தூங்கட்டும்.
அதான் உங்க வேலையை சேர்த்து நானே. அது என்னது?
பவர் பிளான்ட் தான். இங்க இருந்து தான் நம்ம ஊருக்கு கரண்ட் வருது.
உங்கள் அம்மா ஃபோன் பரவாயில்லையே, கேமரா கிளாரிட்டி.
திறக்க கூடாது தம்பி, இப்படி ரன்னிங்ல போகும்போதே
ஒன்றும் கிடையாது. இங்கே வந்து கடற்கரை மட்டும்தான்.
மேலே ஏற்று, மேலே ஏற்று, ஜூம்
சரியா? முன்னாடி இதுதான்
கீழே விழுந்து போவான்.
பண்ணுறது அது.
ஃபேமஸாக இருக்கு.
ஆமாம், நாம இப்போ எங்கடா வந்திருக்கோம்?
நாங்கள் வந்து பீச்சுக்கு வந்திருக்கோம்.
பீச்சுக்கு வந்திருக்கோம்.
Thoothukudi harbour, horbar beach,
பின்னாடி பாருங்க, harbour பீச்சா
Thoothukudi.
கையை பிடிச்சிக்கோ மாமா, கையை பிடிச்சிக்கோ மாமா, கையை பிடிச்சிக்கோ.
தூத்துக்குடி எப்படி இருக்குன்னு பாருங்க.
அது இது ஜென்ரேட்டர்ப்பா அது.
ஆமாப்பா,
எங்க கையை பிடிங்க அவனை. ஏன்னா கையை பிடி.
புடிச்சிக்க, கையா புடிச்சிக்க, சொன்னபடி கேட்காம இருக்க, தண்ணிக்குள்ள போயிருவாங்க தெரியும்ல.
வர்சினி வருது வருது, என்னடா வருது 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 வருது
சூப்பர் சூப்பர். பெரிய அலை.
வருது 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 வருது.
அது வர்றதுக்கு பேர் என்னது? அலை.
வாடா, ரெண்டு பேரும் காலு ஒன்னா வச்சு எடுப்போம்டா.
அலையா வர்றதுதான். சரியா அப்படியே நடந்து போயிட்டு சரி. ஏதாவது அந்த பக்கம் வாங்க.
எனக்கு என்னத்தாலும் உழப்பியே
ஆறு கணேசா இங்கிட்டு வா. நீ விவரமா காலை செருப்பு மட்டும் கழிக்காம பாடுறா.
அத்தை ரெண்டு பேரும் சேர்ந்து கால்.
அவன் இப்ப நீ
அவனை தூக்க ஒரு போட்டோ எடுத்துக்குவோம்.
வருது வருது.
வருதுடா. என்னடா நல்லா வரல, தான் வருதுடா.
என்னோடது ஆல்ரெடி பதிஞ்சிருச்சு. ஆ ஆ அப்படியே எல்லாரும் நிக்கிற மாதிரி எடுத்துரு.
எடுத்துட்டேன்.
வெள்ளக்காரன் கட்டினது மாதா கோயில்,
ஆண்டாள் கோயிலான்னு கேட்கியா?
ஆண்டாள் கோயில் இல்ல மாதா. உண்மைதான் ஆண்டாள் கோயில்.
சர்ச்சுடாரி இயேசு இருப்பார் உள்ள.
மெழுகுவர்த்தி இந்த வைக்கிறாங்களா?
உன்னை ஆசீர்வதிப்பார்.
போலாமா?
நீங்க இருக்குல்ல.
போயிட்டோமா?
உள்ள போ நேரப்பா.
மாதா கோயில் திருவிழாக்குள்ள செம்ம
மாமா
இப்போ நாங்கள் வந்து ஹார்பர் பீச்சில் இருந்து முத்துநகர் பீச்சுக்கு போய்கிட்டு இருக்கோம். இந்த பீச்சில் நல்லா விளாண்டுட்டு, ஆமாம், நெக்ஸ்ட் வந்து ஆமாம் கடல்
horbar beach முடிச்சாச்சு. நொறுக்கு
கடல்
இருக்கும்,
தீனி வாங்கிட்டு வந்திருக்கோம்.
சுத்தி கடல் தான்ப்பா.
கடல் இருக்குப்பா.
கடல் இருக்கும்.
தூத்துக்குடி சுத்தி கடல் தான்ப்பா.
போய் மாங்காய் இந்த கார்ன் எல்லாமே வாங்கி சாப்பிட்டுட்டு இப்போ கிளம்புறோம்.
சாய்கரிசு நீங்க இருந்துக்கிறியா?
யாரு பண்ணாங்க?
என்னது
இங்க என்ன
எதுக்கு நீங்க வந்து பண்ணாங்க?
இல்லை அதெல்லாம் எப்படி சைடில் ஃபால்ட்டை வச்சு
இது வாக்கிங் போறது.
horbar beach இல்ல முத்து நகரா?
இதுல வேணா ஏத்தி
இது வேணாம், இது கால் இதாகி அதில் போடும்.
அந்த இருக்குல்ல.
ஏதாவது இதை பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னா, நம்மளோட வீரவாண்டி திருவிழாவில் எப்படி இருக்கும் அது மாதிரி ஒரு குட்டி மினி வீரவாண்டி மாதிரி இருக்கு. நல்லா இருக்கு. இப்போ சாயரிஸ் வந்து ட்ரெயினில் போக போறாரு. ஜூம் பண்ணி வேற அந்த பிள்ளை வச்சிருக்கு போல. அம்மா பாரு ஹரிஸ், அம்மா பாரு, அம்மா பாரு, நல்லா இருக்கா?
அந்த சைடு வந்து நின்று காயத்ரி, இங்கே நின்று அந்த சைடு போய் நல்லா இருக்கும். நல்லா வியூவா இருக்கு.
ஹரி, சாயரி.
This is called Muthunagar beach. Night போனனால
அரே ஆ பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். ஏனே சிரிக்கிறீங்க? video எடுக்கிறனாலயா? video எடுக்கிறதுக்கு வர மாட்டீங்களா? சரி உங்களை எடுத்துடுறேன்.
அவரோட ஃபேஸா அவர் கைட் பண்ணி வச்சிருக்காரு. நீ வந்து பப்ளிசிட்டி பண்ணிட்டாங்கன்னா ஆட்டோகிராஃப்.
சரி உங்களை போட மாட்டேன். கீழே பார்த்து வா, கல் இருக்கு.
அது ஏன் மாமா?
இதுலதான் கார் வச்சு ஓட்டிக்கிட்டு இருந்தான் பாத்துக்காரு ஆபீஸ்
அக்காவை பாரு, அக்காவை பாரு.
சரி.
ஃபைனலாக நாங்கள் வந்து ரெண்டு பீச்சையுமே நல்லா பார்த்துட்டு அங்கே நல்லா ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நைட்டு டின்னருக்கு வந்து இந்த ஹோட்டலுக்கு சாப்பிட வந்தோம். சாப்பிட்டுட்டு நாங்கள் அப்படியே நைட் நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். தம்பி நல்லா தூங்கிட்டான். நம்ம நெக்ஸ்ட்டு வந்து எங்கே போகணும் அப்படின்றத நான் நெக்ஸ்ட் வீடியோவாக போடுறேன். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். பாய்.